ஒவ்வொருவரும் அந்த குற்றத்தின் பலனை காவல்துறையின் மூலமாக அனுபவிக்கிறோம். அதே போல தேவன் பாவத்திற்கான பலன் மரணம் என்று நிர்ணயித்திருக்கிறார். அந்த மரணம் மனிதனை நரகத்துக்கு நேராக கொண்டு செல்லுகிறதா இருக்கிறது. தேவன் தனது சாயலில் மனிதனை படைத்து தனது ஜீவனை அவனுக்குள் வைத்தார். அவன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினாலே அந்த பாவத்துக்கு உட்பட்டு அந்த பாவத்திலே சிறைப்பட்டு போனான். ஆம், அன்பான சகோதரர்களே, அந்த பாவம் மனிதனை மீட்கும்படியாக அவன் மூலமாக கோடான கோடி மக்கள் பாவத்திலே சிக்குண்டு அடிமைப்பட்டிருக்கிற இந்த பாவ மக்களை மீட்கும்படியாக ரட்சிக்கும்படியான ஒரே தேவன் இயேசு கிறிஸ்து தாமே இந்த பூமியிலே மனிதனாய் பிறந்தார். உதாரணமாக தகப்பனானவன் தன் பிள்ளைக்காக அநேக பாடுகளை பட்டு பணத்தையும் பொருளையும் சேர்த்து நல்ல காரியங்களை செய்ய விரும்புகிறது போல பரலோக தகப்பன் தான் உண்டாக்கின மனிதன் மரித்து நரகம் போய் நித்திய நித்தமாக நரகத்துக்குள்ளே போகக்கூடாது என்பது ஒரே அன்பின் நிமித்தமாக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன்னை மீட்கும்படியாக என்னை மீட்கும்படியாக உன்னை போல் என்னை போல் மனிதனாய் அவதரித்தார். வானமும் பூமியை கொள்ளாத அளவு மகா பெரிய தேவன் உன்னை போல் என்னை போல் ஒரு சிறு மனித உரு அவதாரம் எடுத்து இயேசுவாய் பிறந்து உனக்காக எனக்காக ரத்தம் சிந்தினார் என்று சத்திய வசனம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய கர்ம வினைகள் நம்முடைய பாவ வினைகள் நீங்க வேண்டும் நீக்கும்படியாக நாம் அநேக உபாய தந்திரங்களை செய்து பார்க்கிறோம். காளைகளையும் கோழிகளையும் ஆடுகளையும் பலியிட்டு பார்க்கிறோம். நம்முடைய கர்ம வினை நீங்கும்படியாக நம்முடைய தான தர்மத்தின் மூலமாக நம்முடைய பாவ சுமைகள் நீங்கும் என்று பிரயாசப்படுகிறோம். கால் கடந்து நடந்து செல்லுகிறோம். நம்முடைய சரீரத்தை வருத்தி கொள்ளுகிறோம். உடைகளை மாற்றுகிறோம். இப்படியாக மனுஷன் பல உபாயக தந்திரங்களை கைக்கொண்டு அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படியாகத்தான் பிரயாசப்படுகிறான். அநேக கோடான கோடி வருமானம் எவ்வளவு சம்பாதித்தாலும் மனுஷனுக்கு மனதிலே அந்த பாவத்திலிருந்து விடுபடியான ஒரு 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 நேர்மையான ஒரு உண்மையான மெய்யான வழி அவனுக்கு தெரியாதபடியினாலே அவன் திகைத்துக் கொண்டிருக்கிற வேளையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த பாவத்திலிருந்து விடுவிக்கும்படியாய் தன்னைத்தானே பலியாக ஒப்புக் கொடுக்கும்படியாக அந்த பூமியிலே பிறந்தார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவன் அவன் மரிக்காதபடிக்கு நித்திய காலமாய் வாழும்படியாக என்னிலே அவன் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆம், அன்புக்குரியவர்களே, நாங்களும் ஒரு காலத்திலே எங்கள் மனம் போன போக்கிலே வாழ்ந்து வந்தோம். எங்கள் மனம் விரும்பினபடி புகைப்பிடிதலுக்கும் குடிக்கும் அநேக காரியங்களுக்கும் நாங்கள் அடிமைப்பட்டு இருந்தோம். அதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறியாத போது அப்படி வாழ்ந்து வந்தோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து இப்பேற்பட்டதான போதனை மூலமாக நாங்களும் கேள்விப்பட்டு, இயேசு கிறிஸ்து ஒரு அருமையான தேவனா, நல்ல தேவனா, எனக்காக மரித்தாரா, எனக்காக ரத்தம் சிந்தினாரா, எனக்காக ஜீவனை கொடுத்தாரா என்று கேட்டு அவரிடத்திலே நாங்கள் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளும்படியாக எங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பை கேட்ட பொழுது அவர் இலவசமாய் ஒரு மன்னிப்பை, ஒரு ரட்சிப்பை, மன நிம்மதியை, மன சமாதானத்தை கொடுத்த தேவனாய் இருக்கிறார். அவர் எங்களிடத்திலே பொன்னையோ வெள்ளையோ எந்த பணத்தையோ எந்த ஒரு காரியத்தை எதிர்பார்க்கவில்லை. வேதம் சொல்லுகிறது, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இதயத்தை அவர் புறக்கணியார் என்று சத்தியவசனம் சொல்லுகிறபடி இயேசு கிறிஸ்து எந்த ஒரு பொன்னைய பொருளை கேட்காதபடிக்கு தனது ரத்தத்தை உனக்காக எனக்காக சிந்தினார். நாம் ரட்சிக்கப்படும்படியாக, அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக மனிதனை தேடி வந்து தன் ஜீவனை கொடுத்த ஒரே தேவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இந்த நாளிலே நீங்கள் விட முடியாத தவிக்கிறதான போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிற அன்பு வாலிப சகோதர சகோதரிகளே, முதியோர்களே, பெரியோர்களே, இன்று அந்த குடிப்பழக்கத்திலிருந்தும் போதை பழக்கத்திலிருந்தும் உங்களுக்கு ஒரு விடுதலை வேண்டுமா? அன்பின் தேவனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த மாலை வேளையிலே உங்கள் கதவை தட்டி கொண்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் அன்பின் தேவன் தனது இருகரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கிறார். ஒன்னு மீண்டும் அவர் சொல்லுகிறார், இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்திற்கு செவி கொடுத்து கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ளே பிரவேசித்து அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், நித்திய காலமாக அவன் என்னோடு வாசம் பண்ணுவான் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அந்த இயேசு கிறிஸ்து தானே இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறார். உங்களுடைய ஜீவ காலமெல்லாம் அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட பயணிக்க ஆயத்தமாய் இருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் இந்த உலகத்தின் முடிவு நெருங்கிவிட்டபடியினாலே இயேசு கிறிஸ்து சொன்ன அச்சடையாளங்கள் பூமியில் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அவர் சொன்ன இந்த பூமியினுடைய கடைசி நாட்கள் நடக்க வேண்டிய அனைத்து அடையாளங்களும் நடந்தேறிவிட்டது. பூமி அதிர்ச்சிகளும் பூகம்பங்களும் கொள்ளை நோய்களும் கொடிய பஞ்சங்களும் வருவதாய் இருக்கிறது. அது வந்துவிட்ட ஆகிவிட்டபடியினாலே இயேசு கிறிஸ்துடைய பூமியின் மேல் செலுத்த வேண்டிய நியாய தீர்ப்பு செலுத்த வேண்டிய காலம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் அவருடைய நியாய தீர்ப்பிலே நாம் தள்ளிவிடப்படாதபடிக்கு, நரகத்துக்கு நாம் ஒப்பு கொடுக்கப்படாதபடிக்கு அவருடைய பரலோக ராஜ்யத்திலே நித்தியமாக வாழும்படியாக இன்று அன்பின் தேவனாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார்.